திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்தொன்பது. எபேசில் பவுல். அப்பல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார். அங்கு அவர் சில சீடர்களைக் கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டது இல்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறைவாக்கும் உரைத்தனர். அங்கு ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் இருந்தனர். பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார். அங்கு அவர் மூன்று மாதங்கள் இறையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார். சிலர் கடின உள்ளத்தோராய் நம்ப மறுத்து திரண்டிருந்த மக்கள் முன்னால் இந்நெறியை இகழ்ந்து பேசினர். அவர் அவர்களை விட்டு விலகி தம் சீடரை தனியே அழைத்து கொண்டு திறனும் மன்றத்தில் நாள்தோறும் விவாதித்து வந்தார். இரண்டு ஆண்டுகளாக இவ்வாறு நிகழ்ந்தது. ஆசியாவில் வாழ்ந்த யூதர், கிரேக்கர் அனைவரும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டனர். ஸ்கேலாவில் மக்கள். பவுல் வழியாய் கடவுள் அரும்பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார். அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். சுற்றி திரிந்து பேயோட்டும் யூதர் சிலர் பொல்லாத ஆவி பிடித்திருந்தவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசுவின் பெயரை பயன்படுத்த முயன்றனர். பவுல் அறிவிக்கின்ற இயேசுவின் பெயரால் நான் உங்களுக்கு ஆணையிடுகின்றேன் என்று அவர்கள் கூறி வந்தார்கள். ஸ்கேவா என்னும் யூத தலைமை குருவுக்கு ஏழு மைந்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் இவ்வாறு கூறிய போது பொல்லாத ஆவி அவர்களிடம் மறுமொழியாக, இயேசுவை எனக்கு தெரியும், பவுலையும் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் யார் என்று கேட்டது. பொல்லாத ஆவி பிடித்தவர் அவர்கள் மீது துள்ளி பாய்ந்து அவர்களை தாக்கி அனைவரையும் திணறடிக்கவே அவர்கள் அந்த வீட்டை விட்டு காயமுற்றவராய் ஆடையின்றி தப்பியோடினர். எபேசில் குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் இது தெரிய வந்தது. யாவரையும் அச்சம் ஆட்கொண்டது. அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் பெயரை போற்றி பெருமைப்படுத்தினார்கள். நம்பிக்கை கொண்டோர் பலரும் நாங்கள் செய்த தவற்றை ஒப்புக்கொள்கிறோம் என்று அறிக்கையிட்டார்கள். மாய வித்தைகளை செய்து வந்த பலரும் தங்கள் நூல்களை கொண்டு வந்து அனைவர் முன்பாகவும் அவற்றை சுட்டெரித்தனர். அவற்றின் விலை ஐம்பதினாயிரம் வெள்ளிக்காசு என்று கணக்கிட்டனர். இவ்வாறு ஆண்டவரின் வார்த்தை ஆற்றல் பொருந்தியதாய் பரவி வல்லமையுடன் செயல்பட்டது. எபேசில் கலகம். இவை நடந்த பின்பு பவுல் மாசிதோனியா அக்காயா வழியாக எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார். அதன்பின் ரோமையையும் பார்க்க வேண்டும் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். எனவே தம் தொண்டர்களுள் திமோத்தேயு, எரஸ்து என்னும் இருவரையும் மாசிதோனியாவுக்கு அனுப்பிவிட்டு அவர் ஆசியாவில் சிறிது காலம் தங்கினார். அக்காலத்தில் கிறிஸ்தவ நெறியை குறித்து எபேசில் பெரும் கலகம் ஏற்பட்டது. தெமேத்திரியு என்னும் பெயருடைய நாட்டான் ஒருவன் அங்கே இருந்தார். அவர் அர்த்தமி கோவிலின் வடிவத்தை வெள்ளியில் செய்வித்து அதனால் கைவினைஞர்களுக்கு மிகுந்த வருவாய் கிடைக்கச் செய்தார். இதே தொழில் செய்யும் அனைவரையும் அவர் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைத்து, தோழர்களே, இந்த தொழில் நமக்கு நல்ல வருவாயை தருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். எபேசில் மட்டுமன்றி ஏறக்குறைய ஆசியா முழுவதிலுமே மனித கையால் செய்யப்பட்டவை தெய்வங்கள் அல்ல என்று தவறாக கூறி திரளான மக்களை இந்த பவுல் நம்ப செய்து வருகிறார் என்பதை நீங்கள் கேட்கவில்லையா, பார்க்கவில்லையா? இது நமக்கு ஆபத்தை விளைவிக்கும், நம் தொழிலிலும் மதிப்பற்று போகும். அதோடு பெருந்தேவதையான அர்த்தமியின் கோவில் கூட தம் பெயரை இழந்துவிடும். அது மட்டுமன்றி ஆசியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே வழிபடுகின்ற நம் தேவதையின் மாண்பும் மங்கி போகுமே என்றார். இதை கேட்டவர்கள் சீற்றம் நிறைந்தவர்களாய் எபேசின் அர்த்தமி வாழ்க என்று குரல் எழுப்பினார்கள். நகர் முழுவதும் குழப்பம் ஏற்பட்டது. மக்கள் அனைவரும் பவுலின் வழித்துணைவர்களாகிய காயு, அரிஸ்தர்க்கு என்னும் மாசிதோனியரை பிடித்து கொண்டு ஒரு மிக்க அரங்கத்தை நோக்கி பாய்ந்தோடி சென்றனர். பவுல் மக்கள் கூட்டத்துக்குள் செல்ல விரும்பியும் சீடர்கள் அவரை போகவிடவில்லை. அவருக்கு நண்பராயிருந்த ஆசிய ஆட்சியாளருள் சிலர் அவரிடம் ஆள் அனுப்பி அரங்கத்திற்குள் செல்ல துணிய வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர்.
சபையில் குழப்பம் ஏற்பட்டிருந்ததால் சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக கத்திக்கொண்டு இருந்தனர். எதற்காக கூடி வந்திருக்கிறோம் என்றே பலருக்கும் தெரியவில்லை. கூடியிருந்தவர்கள் அலெக்சாந்தரிடம் இது பற்றி பேசினர். யூதர்கள் அவரை முன்னுக்கு தள்ள அலெக்சாந்தர் கையால் சைகை காட்டி மக்களிடம் நிலைமையை விளக்க விரும்பினார். அவர் ஒரு யூதர் என்பதை அறிந்து மக்கள் அனைவரும் ஒரே குரலில் இரண்டு மணி நேரம் எபேசின் அர்த்தமி வாழ்க என கத்தினர். நகர ஆணையர் மக்கள் கூட்டத்தினரை அமைதிப்படுத்தி, எபேசியரே, பெருந்தேவதையான அர்த்தமியின் கோவிலிலும் கோவிலும் வானிலிருந்து விழுந்த அதன் சிலையும் எபேசு நகரில்தான் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை அறியாதோர் யார்? இதை எவரும் மறுக்க முடியாது. எனவே நீங்கள் அமைதியாயிருக்க வேண்டும். கண்மூடித்தனமாக எதையும் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் இருந்து வந்திருக்கும் இவர்கள் கோவில் கொள்ளைக்காரர்களோ நம்முடைய தேவதையை பழித்துரைப்பவர்களோ அல்ல. எனவே தெமேத்ரியுவுக்கும் அவரோடு உள்ள கைவினைஞர்களுக்கும் யார் மீதாவது வழக்கு உண்டானால் அவர்கள் நீதிமன்றம் கூடும் நாள்களில் ஆட்சியாளரிடம் அவர்களை அழைத்து சென்று அவர்களை பற்றி முறையிடட்டும். இதற்கு மேல் ஏதாவது நீங்கள் விரும்பினால் சட்டத்தின் அடிப்படையில் கூடுகின்ற சபையில் அதற்கான விளக்கம் பெறலாம். இன்று நடந்ததை பார்த்தால் இக்கலகத்தை நாம் செய்ததாக நம்மீது குற்றம் சுமத்தப்படும் ஆபத்து உள்ளது. மேலும் இந்த கலகத்துக்கு காரணம் எதுவுமில்லை. காரணம் காட்டவும் நம்மால் முடியாது என்று கூறி சபையை கலைத்து விட்டார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.